Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் தோற்று போவதற்கான காரணங்கள் என்ன. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக்கு. பக்கவாதம் வந்தோடனே எஸ்பெஷலி இந்த ஸ்ட்ரோக்கில் வந்து எயிட்டி பர்சன்ட் வெளியில் வந்துடுறாங்க. மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து மாட்டிக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. அதில் நடக்கூட இல்லாமல் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டியாக இருக்கும், அதுக்கப்புறம் லேக் ஆஃப் எக்ஸசைஸ், எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கும், ஒரு சிலருக்கு பிசியோதெரப்பி கிடைக்காம இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரோக் வந்ததுக்கு உண்டான விஷயம். ஸ்ட்ரோக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கும். அந்த வெரைட்டி இன்வால்மெண்ட் ஆகிற ஆர்ட்ரி அதை பொறுத்து வித்தியாசப்படும். இதில் மிக முக்கியமான ரீசன்ஸ்ன்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு ஸ்ட்ரோக் வந்தால் ஈஸியாக ரெடி ஆயிடலாம். ரெண்டாவது ஸ்ட்ரோக் வந்தோம்னா நிறைய கவனம் வேணும். நிறைய கவனம் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து ஜெயிக்க முடியும் ஈஸியாக. இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. ஏன் இதை பர்டிகுலராக ரெண்டாவது ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா மாட்டிக்கிறாங்க, நடக்கூட இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மூளையில இருக்கிற கார்டிகல்ஸ் ஏரியாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீக் ஆகிடும். நம்ம சொல்றதை கவனிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றங்கிற ஏரியால போய் அது கிடைக்கிற அந்த மோட்டார் நியூரான் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த ஏரியா வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆகிறதுனால நம்ம சொல்றதை கவனிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவங்களால பண்ண முடியாது. அதை வந்து பிசியோதெரபிஸ்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லும் போது கண்டிப்பாக அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். ஆனால் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்க, சார் அவர் நல்லா சாப்பிட்றாரு, நல்லா தூங்குறாரு, ஆனால் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் முக்கியமான விஷயம், அவங்க சொல்றதை கேட்காம இல்லை, அவங்களுக்கு அந்த ஏரியா வீக்காக இருக்கிறதா ரீசன். அவங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லி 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 பிரெயின்ல வந்து ரீஸ்டோர் பண்ணணும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா புரியும். ஒரு படிக்காதவங்க ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, இங்க இருந்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு சொல்ற, கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம வந்து ஒரு பீடமேட்ல இருந்து காந்திபுரம் போகணுங்க, அதுக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் கேட்கிறார். தொண்ணூத்தாறாம் நம்பர் பஸ் வந்து காந்திபுரம் போகும். அதை வந்து ஒரு பத்து நாள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா பதினாறாவது நாள் வந்து தொண்ணூத்தாறுனா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு போய்க்குவாங்க. அதே மாதிரி தான் மூளையில நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு ஒரு தியரி இருக்கு. ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லும்போது பக்கத்துல இருக்க ஏரியாவில் ரீஸ்டோர் ஆகி அந்த ஃபங்க்ஷன் வெளியில வரும். அதை தான் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்டோட ரோலு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியூராலஜிஸ்டோட சப்போர்ட் நிறைய தேவைப்படும். ஸோ என்ன ரீசன் என்னங்கிறத நல்லா டிஸ்கஸ் பண்ணி ப்ராப்பரான மெடிக்கேஷன் எடுத்து அவங்களோட சப்போர்ட்டிவ் ஒரு டீம் ஒர்க்காக போகும்போது அந்த மாதிரி இருக்கவங்களையும் நம்மளால கண்டிப்பாக ரெக்கவரி பண்ண வைக்க முடியும். இதுல மிக முக்கியமான ஒரு ரீசன் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஸ்ட்ரோக் வந்தவங்க நடக்கும்போது எப்படி இருப்பாங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். உங்களில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தரை வந்து நான் நடக்க வைக்கிறதுக்கு இனிஷியேட் பண்ண போறேன். அந்த இனிஷியேஷன்ல வந்து நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்போ அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் முக்கியமா கவனிக்கணும், இதை விட்டுட்டா என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனா பண்ண போறோம். அதை இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க.
சார் ரெடியா? ஓகே. ஸோ சார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கோகுல் தாஸ். இவருக்கு வந்து ரெண்டாவது டைம் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. சார் எழுந்திரிங்க சார், எழுந்திரிங்க நல்லா. ஸோ எழுந்திரிக்கும் போது நம்ம சொல்லியிருக்கோம், என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த ரெண்டு கண்ணும் காலோட கட்டை விரலை பார்க்கணும், அந்த அளவுக்கு உடம்ப ஃபார்வர்டாக பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கையை வந்து நல்லா அழுத்தி எழுந்திரிச்சோம்னா ஈஸியாக வெளியில வந்துட முடியும். எந்த சைடு ஸ்ட்ரோக் இருக்கோ அந்த சைடில் வந்து கால் வந்து நல்லா ஊண்டிருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இதுல தான் நம்ம சடனாக எழுந்திரிக்கும் போது இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சயின்ஸ் இருக்கு. சார் எழுந்திரிங்க sir. Very good, super. So இது மாதிரி எழுந்தோடனே சாய ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்க சார், முன்னாடி தள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா சாயிறாங்க. இந்த சாயிறப்ப என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடியோட போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டாக வந்து ரொம்ப ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா சார் நேரம் நிமிருங்க, நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம். இந்த மாதிரி இருக்கும்போது வெயிட்டை வந்து நல்லா லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக் இருக்கவங்க நல்லா லெஃப்ட் சைடில் போட்டு இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்டாக லைட்டாக வாங்க சார். வந்துட்டு கையை மேலே தூக்கி பிடிங்க உங்களோட ரைட் ஹேண்டை. இப்படி தூக்கும்போது பேலன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்கள கவனிக்க சொல்லணும். நல்லா கவனிக்க சொன்னோம்னா நீயே நல்லா லாக் பண்ணிக்கோங்க. நீயே நல்லா லாக் பண்ணி நிற்கணும். நிறைய பேர் நிற்கும் போது என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, இந்த குதிங்கால் வந்து ஊண்டாது. குதிங்கால் ஊண்டாம இருந்துச்சு அப்படின்னா நம்ம எத்தனை முறை நின்னாலும் எந்த யூஸும் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி டார்சிஃப்ளெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்னு ஒரு ஸ்பிளிண்ட்டை பற்றி போட்டிருக்கோம். இந்த ஸ்பிளிண்ட் போட்டு ஒரு செப்பல் போட்டு அந்த சைடு வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதை பண்ணால் வாக்கிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் யாருக்கு இந்த மாதிரி மூவ்மெண்ட் அசைக்க முடியல அவங்களெல்லாம் கண்டிப்பாக போடணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டாண்டிங் வந்து ட்ரெயின் பண்ணணும். சார் உட்காருங்க, இன்னொரு தடவை எழுந்திரிச்சு பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டீங்க, வெரி குட். ஆனால் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் மிஸ்டேக் பண்ணல, கரெக்டாக பண்ணிட்டீங்க, வெரி குட். கமான் எழுந்திரிங்க. ஸோ இந்த சைடு வந்து லெஃப்ட் சைடு வீக்காக இருக்க காலை நல்லா ஊண்டியிருக்காரு. ஊண்டினதுக்கப்புறம் எழுந்திரிங்க சார், எழுந்திரிங்க, வெரி குட். நேரம் நிமிருங்க, நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, கையை மேலே தூக்குங்க, நல்லா தூக்குங்க, வெரி குட். இப்படி தூக்கும்போது என்ன ஆகுனா, இந்த ஹிப்பு வந்து ரெண்டு சைடு ஈவனாக வெயிட் பேரிங் போகும். இந்த நீயை வந்து நல்லா லாக் பண்ணிட்டாரு. Okay, very good. So இன்னைக்கு மிஸ்டேக் இல்லை, ஸோ கரெக்டாக இருக்குது. மிஸ்டேக்காக இருந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸி, பரவாயில்ல, வெரி குட், நல்ல விஷயம் தான். நல்ல நேரம் நிமிருங்க சார். இந்த மாதிரி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு இனிஷியேட் பண்ண போகலாம். ஒருத்தர் நடக்கிறதுக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கணும், என்ன விஷயம் இருந்தால் நடக்க வைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு டைம் லேட் ஆகுது, ரொம்ப டைம் ஆகுதுன்னா என்ன இருக்கோ அதில் வச்சு இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். பார்ப்போம். இப்போ ஒரு ஸ்டிக்கு ஒரு வாக்கரை வச்சு நடக்க வைக்கிறோம். இவரை வந்து ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம் தான். ஆனால் இதில் நடக்கிற மிஸ்டேக்ஸ் வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ப்போம்.
சார் இந்த வாக்கர் பிடிச்சிக்கோங்க. Very good. நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு டவல் கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஒரு ரொம்ப ஹெஃப்டியா இருக்க பேஷண்ட்டு கீழே சாஞ்சிராகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜென்ரலாக அது என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம ஜென்ரலாக டவல் கட்டிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ப்ராப்பராக பிடிக்க முடியாது. ஸோ நம்ம எக்கனாமிக்காக இருக்கிறதுல ரொம்ப எப்போதுமே நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். ஸோ மாதிரி இது மாதிரி ஒரு பெல்ட் வாங்கினாங்கன்னா அது காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே ஈஸியாக டவல் வந்து அவைலபிள். இதே மாதிரி இல்லை டவல் கிடைக்கல அப்படின்னா அந்த டைம்க்கு ஒரு சால் இருந்தால் சாலை கூட யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்து வாக்கரை இப்படி வச்சுட்டோம். வாக்கர் தள்ளுங்க சார். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணால் நேராக நிமிர்ந்துட்டு எந்த சைடு வீக்காக இருக்கோ அந்த காலை தான் எடுத்து வைக்கணும். காலை எடுத்து வைங்க சார். லெஃப்ட்டை நல்லா எடுத்து வைங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நான் சின்ன சப்போர்ட் பண்ணி தரேன். இந்த சப்போர்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நேரா நிமிருங்க சார். இப்போ தெரியாம என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த நீயை வந்து ஃபிளெக்ஷன்லேயே வச்சு காலை மடிஞ்ச மாதிரியே வச்சு நடந்துருவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் இந்த நீயை லாக் பண்ணுங்க, நல்லா லாக் பண்ணுங்க. லாக் பண்ணிட்டு உங்களோட ரைட் எடுத்து வைங்க. Very good. நேரா நிமிருங்க, வாக்கர். ஸோ அடுத்து லெஃப்ட்டை தூக்கி வைங்க. ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறம் காலை சப்போர்ட் பண்ணி ஒரு ஜான் கேப் இருக்க மாதிரி வச்சாதான் பாடியோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி ப்ராப்பராக போக ஆரம்பிக்கும். நேரா நிமிருங்க சார், நல்லா நிமிருங்க, நல்லா நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிமிருங்க. ஆ தூக்கி வைங்க. Very good. Walker நேரா நிமிருங்க, நல்லா அந்த பக்கம் போகணும். ஆ லெஃப்ட்டை தூக்கி வைங்க, லெஃப்ட்டை தூக்கி வைங்க. Very good. நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க, நிமிர்ந்து நிற்கணும். நேரா நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம். ஸோ இந்த மாதிரி நேராக நிமிரும்போது பார்த்தீங்கன்னா என் கையை எடுத்துட்டு இவர் சாஞ்சிருவார் என் பக்கம். ஸோ இந்த இதை வந்து நான் டவலாக இருக்கிறதுனால ஈஸியாக சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் அவங்கள வந்து அட்டென்ஷன் பண்ண வைக்கணும். பிசியோதெரபிஸ்டோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு நான் ரொம்ப சத்தமாக சொல்லி கொடுக்குறேன். இந்த எனர்ஜியை அவருக்கு காதுல கேட்குற மாதிரி சொல்லணும். அப்பதான் வந்து அந்த கமாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தூங்கிட்டு இருந்தா கூட முழிக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து போய் ரீச் ஆகுது. நல்லா சார் நேரா நிமிருங்க, நல்லா நல்லா நிமிருங்க, நீயே லாக் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த நீயை நல்லா லாக் பண்ணி ஸ்ட்ரைட்டா வச்சுட்டாரு. நல்லா லாக் பண்ணுங்க சார், பத்தாது. ஆ very good. இப்போ ரைட்டை தூக்கி வைங்க. Very good. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து இப்போ ஃப்ளெக்ஷன்ல இருக்கு. இது வந்து ஃப்ளெக்ஷன் வரக்கூடாது. ஸோ இதை வந்து இனிஷியேட் பண்றதுக்காக தான் பர்டிகுலராக சொல்றேன். லெஃப்ட்டை தூக்கி வைங்க சார். Very good. நேரா நிமிந்து பாருங்க சார், நல்லா நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க. இப்போ பாருங்க, நிமிர சொல்லும் போது நீயே நல்லா லாக் பண்ணுவாங்க சார். நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் பத்தாது. Very good. இப்போ தூக்கி வைங்க ரைட்டை. Very good. தூக்கி வைங்க. ஆ லெஃப்ட்டை தூக்கி வைங்க. Very good. So வச்சதுக்கப்புறம் நல்லா நேரா நிமிருங்க சார். நல்லா நிமிரணும் நேரா. இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நிமிருங்க. இந்த மாதிரி நிமிர்ந்து ஸ்ட்ரைட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் போகணும். தூக்கி வைங்க சார் அந்த காலை. Very good, super. அடுத்து தூக்கி வைங்க லெஃப்ட்டை.
இப்போ நான் நல்லா இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கேன், பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு அப்படி இருக்கு. விட்டா என் பக்கம் சாஞ்சிருவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஸ்டேஜில் தான் ப்ராப்பராக இனிஷியேட் பண்ணணும். நேராக நிமிருங்க சார், நல்லா நிமிருங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், பத்தாது. இங்கே பார்த்தீங்கன்னா விட்டா சாஞ்சிருவாங்க. ஸோ இதை வந்து நல்லா நிமிருங்க, இன்னும் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், நல்லா நிமிருங்க. நீயே லாக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. இப்போ இம்ப்ரூவ் ஆயிட்டாங்களா இல்லைங்கிறத இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்தனா ஸ்டெபிலைஸ் பண்ணி நிற்கிறாங்க. ஸோ இந்த இப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் வாக்கிங் இனிஷியேட் பண்ணணும். ஸோ ஸ்டெப்ஸ் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். சார் காலை தூக்கி வைங்க. Very good. Walker. Sir இந்த மாதிரி நான் இருக்கும்போது என்ன ஆகுனா காலை இப்படி வச்சுட்டு சில பேர் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அந்த தப்பை பழகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மாத்துறதுக்கு ரொம்ப சிரமமாயிடும். அதுதான் பேட்டர்ன் பிரெயின் நினைச்சு பழகிக்கும். ஸோ இந்த இடத்துல நடக்கிற மிஸ்டேக்னால தான் நிறைய பேர் வாக்கிங் வந்து ப்ராப்பராக வராமல் நடக்கக்கூட முடியாமல் போயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க சார் காலை தூக்கி வைங்க, தூக்கி வைங்க நல்லா. வெரி குட், நல்லா தூக்கி வைங்க. நான் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணிட்டேன். நேரா நிமிருங்க. இங்க பாருங்க, நீ ஃபிளெக்ஷன்ல இருக்கு, என் கையில வெயிட்ல இருக்காங்க. நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், நல்லா நிமிரணும் சார், பத்தாது. Very good. So இப்போ பார்த்தீங்கன்னா பாடி வந்து ரெண்டா கட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெண்டு வாக்கருக்கு இடையில சென்டர் ஆஃப் கிராவிட்டி வரணும். நல்லா நிமிர்ந்து நேரா நில்லுங்க சார். ஸோ இப்போ நான் கை நல்லா நிமிரணும், நீங்க என்ன லாக் பண்ணல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்களா என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். நல்லா நிமிருங்க, லூஸ் பண்ணிட்டீங்க நல்லா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் பாருங்க. இப்போ இந்த போஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். தூக்கி வைங்க சார். ஸோ இதை கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக ஈஸியாக வெளியில வந்துருவாங்க. காலை தூக்கி வைங்க சார். ஸோ இதில் இன்னொரு விஷயத்தை பர்டிகுலராக நான் சொல்ல விருப்பப்படுறேன் சார். அந்த காலை தூக்கி சின்ன ஸ்டெப் வைங்க, நிமிருங்க நேரா. இப்போ இந்த கை சும்மா இருக்கு, இந்த கையில ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கு. இதுல நிறைய தப்பா லோடு போட்டோம்னா ஷோல்டர் வந்து சப்லோகேஷன் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும்போது ஆகாது ஆல்மோஸ்ட். பட் இருந்தாலும் தப்பா போச்சுன்னா வேற சில தொந்தரவுகள் வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணி ட்ரை பண்றோம். ரொம்ப ஹைட்டா இருக்காங்க, வெயிட்டா இருக்காங்க. யூஸ்வலாக நான் எல்லாத்துக்குமே ஸ்டிக்கு வச்சு தான் ட்ரை பண்ணுவேன். பட் இவர் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி வாக்கரில் இந்த மாதிரி ஆப்ஷனை நம்மளால யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இதே இதை வந்து ஸ்டிக்கு வச்சா எப்படி இருக்கும், ஏன் தப்பாகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சார் அதை வாங்கிக்கோங்க. நேரா நிமிருங்க சார், நிமிந்து பாருங்க. நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க. ஸ்டிக்கை லைட்டாக எடுத்து முன்னாடி வைங்க. லெஃப்டை தூக்கி வைங்க, தூக்கி வைங்க. லெஃப்டை லெஃப்டை தூக்குங்க, அழுத்துங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. நேரா நிமிருங்க, நிமிருங்க சார் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா என் பக்கம் நல்லா தள்ளுறது தெரியும். ஸோ இந்த வாக்கர்னா ஈஸியாக பேலன்ஸ் பண்ணி அழுத்திக்க முடியும். நேரா நிமிருங்க சார், நல்லா நிமிருங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அந்த பக்கம் அழுத்துங்க கொஞ்சம் நல்லா, நல்லா அழுத்துங்க.
நல்லா அழுத்துங்க. ஸோ இதான் இந்த இந்த ரீசன்னால தான் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து கரெக்டான டெசிஷன் எடுக்கணும். ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கணும், ஸ்டிக்கு கொடுக்கணுமா வாக்கர் கொடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா ப்ராப்பராக டிசைட் பண்ணிக்கணும். ஸ்டிக்கு வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ இதே இதை வாக்கர் கையில் கொடுக்கும்போது அவங்களோட பேலன்ஸ் பாருங்க. நேராக பாருங்க, நல்லா நிம் நிமிருங்க சார். நேரா நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க. ஓகே, நல்லா நிமிர்ந்து நில்லுங்க. ஆ, உங்களோட ரைட்டு நல்லா தூ இதை லாக் பண்ணுங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெரி குட். நேரா நிமிர்ந்துக்கோங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நிமிரணும், பத்தாது, நீங்கள் விட்டுருங்க என் பக்கம். ம், இன்னும் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ இந்த இடம் ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக இந்த இடத்துல நடக்கிற மிஸ்டேக்னால தான் நிறைய பேர் வந்து நடக்க முடியாமல் போகிறாங்க. அவங்க எதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காங்க அப்படிங்கிறத உங்கள் ஃபிசியோட்ட ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வர முடியும். இதில் வந்து அடுத்த விஷயம், இன்னொரு விஷயம் இருக்குது சார். காலை தூக்கி வைங்க. Very good. Walker நகர்த்துங்க, லெஃப்ட் தூக்கி வைங்க. இப்படி லெஃப்ட் தூக்கி வைக்கிறதுக்கு நம்ம நகதி நகதி போனோம் அப்படின்னா அந்த இடத்துலயும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, எங்கேயாவது வந்து இதே மாதிரி மூமெண்ட் சுத்தமா இல்லாம இடிக்க நடக்க வைக்க போனோம் அப்படின்னா காலில் இருக்கிற மசில்ஸ் வந்து இன்ஸ்டெபிலிட்டி ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. அதுவும் பிசியோதெரபிஸ்ட்ட வந்து ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். இந்த முட்டியை லாக் பண்ணுங்க சார், நல்லா லாக் பண்ணுங்க. பாருங்க, இப்போ வந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் லாக் பண்ணுங்க. நிமிருங்க, நேரா நேரா நிமிர்ந்து நில்லுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நிமிரணும், பத்தாது, நெஞ்சு நிமித்துங்க. Very good. So இந்த இடத்துல என்ன ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் அந்த காலை லைட்டாக எடுத்து வைங்க, காலை லைட்டாக எடுத்து வைங்க. ஆ போதும். நேரா நிமிருங்க, நிமிர்ந்துக்கோங்க, நிமிர்ந்துக்கோங்க, நல்லா நிமிர்ந்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த வாக்கர் வந்து கையை எடுத்துக்கோங்க. நேரா இந்த முட்டியை லாக் பண்ணுங்க, நிமிருங்க, நேரா நேரா நிமிருங்க. இதை உள்ள இழுங்க, நீ ஜாயிண்ட் உள்ள இழுங்க, நெஞ்சை நிமித்துங்க, நல்லா நிமித்துங்க, நல்லா நிமித்துங்க. பத்தாது சார், இன்னும் கொஞ்சம் நிமித்துங்க, இன்னும் கொஞ்சம் பத்தாது. இந்த ட்ரைனிங் வந்து ப்ராப்பராக கொடுத்து பழக்கணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வெளியில் வர முடியும். சார் நீங்க லாக் பண்ணணும், பத்தாது. நீங்கள் பண்ணுற விஷயத்த நாலு பேர் பார்ப்பாங்க, அதனால கரெக்டாக பண்ணுங்க. நேரா நிமிருங்க, நல்லா நிமிருங்க, நீங்க லாக் பண்ணுங்க. Very good. So இந்த மாதிரி இந்த இடத்துல இடையில இந்த மாதிரி நிற்க சொல்லி நிற்க சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் வர முடியும். அதுக்கு அடுத்த விஷயம், இந்த மாதிரி பழகிட்டாங்க அப்படின்னா கையை மேலே தூக்குங்க சார், கை நல்லா மேலே தூக்குங்க, இன்னும் கொஞ்சம். இப்போ வந்து இந்த நீயை உள்ள இழுத்து பிடிங்க, நல்லா இழுத்துங்க. பத்தாது, இன்னும் இழுக்கணும், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், பத்தாது சார், இன்னும் கொஞ்சம் பண்ணணும், நல்லா வெயிட் கொஞ்சம் நல்லா போகணும். ஸோ இந்த மாதிரி இந்த ட்ரைனிங்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஒரு கையை மேலே தூக்கி இருந்தால் தான் இந்த காலில் வெயிட் பேரிங் வந்து நல்லா ப்ராப்பராக போகும். அடுத்த ஸ்டெப்புக்கு போக ஆரம்பிப்பாங்க. சார் இங்கே பிடிச்சுக்கோங்க, நேராக நில்லுங்க, நிமிந்து பாருங்க. ஓகே. ஸோ இதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸ்பாஸ்டிசிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஷார்ட்டனிங் ஆயிரும், நடக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆயிரும். இதுக்கு பர்டிகுலராக எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாபிக் ஆகிடும் இந்த இது. இதே மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவரை கண்டிப்பாக இந்த வாக்கர்ல இருந்து அவரே இண்டிபெண்ட்டாக நடக்கிறதையும் கம்மிங் ஃபியூச்சர் வீடியோஸில் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். என்ன ரீசன்னா நிறைய பேர் இந்த இடத்துல தான் மாட்டிக்கிறாங்க, அதனால தான் வாக்கிங் போயிருது. அடுத்த வீடியோவில் வந்து என்ன எக்ஸசைஸ் பண்ணால் இதை வந்து ப்ராப்பராக ஸ்டெபிலைஸ் பண்ணி வாக்கிங் கொண்டு வர முடியுங்கிறத பார்ப்போம். அடுத்த ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு இவர் என்ன ரெக்கவரி ஆயிருக்காரு, நாங்கள் இதை பண்ணி ரீச் பண்ணியிருக்கிறத எவிடன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா ஸ்ட்ரோக் உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா என்னால் ரெக்கவரி ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கிடைக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.